நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சமீபத்தில் சென்னையெல்லாம் போயிட்டு வந்திருக்கேள் போல இருக்கு.
ஆமா, ஆமா.
என்ன விசேஷம்?
அங்க வந்து எங்க சொந்தக்காராளுக்கு பீமரத சாந்தி நடந்தது. அந்த சாந்தியை போய் ஃபங்க்ஷன்ல கலந்துட்டு வந்தேன், ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தேன். அதாவது எழுபது முடிஞ்சு எழுபத்தொன்னாவது வயசுல இந்த சாந்தி ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது.
சாந்தி ஹோமம்னா உடம்புல எந்த வியாதியும் வராமல் ஆரோக்கியமாக இருக்கணும், படுத்தாமல் இருக்கணும்.
ஆமா, சௌக்கியமா இருக்கணுங்கிற தம் ஆமா, தம்பதிகளா இருக்கவா ஹோமம் பண்ணிக்கலாம். தம்பதி இல்லாம மாமா மட்டும் இருந்தாலும் வந்து ஹோமம் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆயுசு விருத்திக்காக இது பண்றது. ஆனா திருமங்கல்ய தாரம் கிடையாது. அறுபது வயசு எண்பது வயசுக்காரர்களுக்கு தான் கல்யாணம் பண்ணிக்க திருமங்கல்ய தாரம் உண்டு.
அதாவது சஷ்டியப்த பூர்த்திக்கும் சதாபிஷேகத்துக்கு மட்டும்தான் திருமங்கல்ய தாரணம் உண்டு.
ஆ ஆமா ஆமா உண்டு. ஆ ஆமா பீம் ஆமா எழுபதுக்கு கிடையாது கிடையாது.
திருமங்கல்யம் வாங்கணும், எழுபதுக்கு கிடையாது. சரி, அப்போ என்ன பண்ணுவா?
வெறும் ஹோமம் பண்ணிட்டு அங்க வந்த ஹோமம் பண்ணி அந்த தீர்த்தத்தை ஜபிச்சு கொட்டிட்டு அவ பிறந்தாத்துலேருந்து புடவை வேஷ்டி பருப்பு தேங்காய் கொண்டுண்டு வருவா. கொண்டு வந்து அதை ஆசீர்வாதம் ஓதி விடுவா. அதை கட்டிண்டு சின்னவாளா இருக்கவாளெல்லாம் அவ அவ வாழ்ந்த புடவை வேஷ்டியோ இல்லை பணமோ கொடுத்துட்டு சேவிப்பா. ஆனா பெரியவாளா இருக்கவ வந்து அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவா. ஆசீர்வாதம் பண்ணிட்டு சேவிச்சா
ரொம்ப விசேஷம். அவள் ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும்.
ஆமா ரொம்ப விசேஷம். ஆமா, அவ சின்ன குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். பெரியவா வந்து அவளை ஆசீர்வாதம் பண்ணணும்.
சரி, இதுக்கு சீர் அப்படின்னா என்ன பண்ணணும்?
பண்ணி ம்
பிறந்தாத்துலேருந்து பண்ணணுமா?
ஆமா, பிறந்தாத்துல இருந்து புடவை வேஷ்டி பருப்பு தேங்காய் அவ அவ வசதி பொறுத்து இருக்கு. ஆனா முக்கியமா புடவை வேஷ்டியும் பருப்பு தேங்காயும் உண்டு கண்டிப்பா.
பருப்பு தேங்காய் அப்படிங்கிறது இந்த கோபுரம் மாதிரி விற்கிறது தான் பருப்பு தேங்காய்.
ஆமா ஆமா ஆமா.
அதாவது வாட்டில் என்ன ஒரு நல்ல விசேஷம் நடந்தாலும் பருப்பு தேங்காய் பண்ணணும்.
ஆத்துல பருப்பு தேங்காய் பண்ணணும் பண்ணணும்.
பருப்பு தேங்காய் மொட்டையாக வைக்கக்கூடாது.
ஆமா, மொட்டை வைக்கக்கூடாது, ஜோ ஜோடியா தான் பண்ணணும்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
அதுல நாலு உருண்டை வைக்கணும். அதாவது குஞ்சுங்குழுவாம்பா, அதாவது அதனுடைய குழந்தைகள் அது மாதிரி சொல்லுவா. அந்த நாலு உருண்டை வச்சுட்டு அந்த பருப்பு தேங்காய்க்கு குங்குமம் வச்சு பூ போட்டு ரவிக்கு துணி சாத்தி கொண்டு மனையில வைக்கணும்.
மனையில் மனையில் அப்படின்னா அவள் ப ஹோமம் பண்ணிக்கிற இடத்துக்கு பேர் மனை.
வெறும் மூடிய வைக்கக்கூடாது. ஆமா, இடது. ஆமா
ஏன்னா இன்றைக்கி நிறையா விஷயங்கள் எங்களுக்கு தெரியறதில்ல.
ஆமா,
மனை அப்படின்னா அதாவது மனை பலகை, பலகை போட்டு தான் அவள் உட்காருவா. அந்த ஹோம குண்டத்துக்கு முன்னாடி உட்கார்ற இடத்துக்கு பேர் மனை.
உட்காருவா. அந்த உட்காருக்கு ஏத்தாப்புல மனை.
ஆ
அதுக்கு அதை வந்து புடவை வேஷ்டி மாலை மாலை ரெண்டு பேத்துக்கு மாலை வாங்கணும். மாலை வச்சு பருப்பு தேங்காய் வச்சு அவ கொண்டு இருக்க பட்சணங்கள் எது கொண்டு இருந்தாலும் அதில் வைக்கலாம்.
ஓ, ஆனால் கண்டிப்பாக திரட்டி பால் உண்டு இல்லையா?
ஏதோ ஒரு ஸ்வீட் வைக்கலாம்.
எந்த விசேஷமாக இருந்தாலும் திரட்டி பாலும் பருப்பு தேங்காவும் அவசியமாக உண்டு.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா உண்டு, கண்டிப்பா உண்டு.
நம்ம பீமரத சாந்திக்கு புடவை வேஷ்டி மட்டும்தான்.
ஆமா
அவள் அவள் வசதியை பொறுத்து என்ன இப்போ மோதிரம் போடணும்னா ஆசை இருக்குன்னா போட்டுக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம்.
ஆமா. ஓ, அதான் அதான் நான் ஒரே வார்த்தை சொல்லி.
மாட்டு பொண்ணு பிள்ளையெல்லாம் இருந்தால் அவள் அவள் வசதிக்கு தகுந்த.
ஆமா, இது பிள்ளைகள் தான் நடத்தி வைக்கணும். எம் எழுபதுங்கிறது அவ பிள்ளைகள் இருந்தா பிள்ளையோ பொண்ணோ எல்லாம் சேர்ந்து நடத்துற காரியம் அது.
ஓ,
அம்மா அப்பாவுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டு செய்யற காரியம்.
செய்யறிய செய்யற ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன்.
ஆமா, செய்யற ஃபங்க்ஷன் எல்லாம் ஆத்துல இருக்கிற.
பொண்ணு மாப்பிள்ளை மாட்டு பொண்ணு புள்ள எல்லாரும் சேர்ந்து அப்பா அம்மாக்காக நடத்துகிற ஒரு ஆ அவளுக்கு மனசும் குளிர்ந்து போயிடும்.
ஆமா, அம்மா அப்பாவுக்கு செய்யணும்.
ஆகா, நம்ம குழந்தை நம்மளை நல்லா கவனிச்சுக்கிறாளே ஆ, அவளோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக அவளுக்கு அது ஒரு சந்தோஷமான தருணம்.
ஆமா ஆமா. கிடைக்கும். ஆமா.
எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது, சொந்த பந்தங்கள் எல்லாம்.
ஆமாமா. பொண்ணு மாப்பிள்ளை, புள்ள நாட்டு பொண்ணு எல்லாரும் சேர்ந்து பண்ணினா அவ அவளுக்கு மனசு எவ்வளவு க- சந்தோஷமா இருக்கும்.
ம்.
அது ரொம்ப நம்மளுக்கு நன்னா இருப்பான். அந்த குடும்பம் நன்னா இருக்கும். அவ மனசுக்குள்ள இருக்கிற நன்னா செஞ்சோம்னா அவ குழந்தைகள் நன்னா இருக்கும்.
ஆ, நான் இருக்கு.
அவ்வளவுதான்.
ஓ, சேமம்.
வீட்டு குடும்பத்துக்கு சேமம்.
ஆ, அதாவது பெற்றோர்களை நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறது மறைமுகமாக இதுலேருந்து நமக்கு தெரியறது.
ஆமா.
ஆ, சரி சரி.
எல்லாரும் அம்மா அப்பாவுக்கு செய்யணும்.
செய்யணும்.
அறுபதும் பண்ணணும், எழுபதும் பண்ணணும், எண்பதும் பண்ணணும்.
அவ நல்ல ஆயுசோடு இருந்து நம்மளை வழி நடத்தணும்,
எல்லா ஆயுசோட இருந்து எல்லாருக்கும் பண்ற பாக்கியம் நம்மளுக்கும் கொடுத்து வைக்கணும் குழந்தைகளுக்கு.
கொடுத்து வைக்கணும்.
ஆமா.
ஓ, கரெக்டு கரெக்டு. சரி சரிம்மா.
அவளுக்கு பண்ணிக்கிறதுக்கு அவளுக்கும் கொடுத்து வைக்கணும், குழந்தைகள் செய்யறதுக்கு குழந்தைகளுக்கும் கொடுத்து வைக்கணும்.
ஆ, கொடுத்து வைக்கணும்.
ஆமா.
இந்த காலத்தில் எல்லாரும் அவசரமாக ஓடிண்டே இருக்கோமா, நேரம் இல்லை நேரம் இல்லைங்கிறோம். ஆனால் நீ சொல்கிறாங்க நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு அரை நாள் தான் ஆகும் அதுக்கு இல்லையா?
ஆமா.
ஆனால் இன்றைக்கி எல்லாம் ரெடிமேடாக கிடைக்கிறது, எல்லாத்தையும் ஆன்லைன்லேயே புக் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் டே நம்ம அப்பா அம்மாக்காக கண்டிப்பாக செலவழி.
ஹாஃப் டே தான். ஆமா. கண்டிப்பா செய்யணும். எல்லாரும் செய்யுங்கோ. அவ அம்மா அவ அப்பாவுக்கு எல்லாரும் செய்யுங்கோ.
ம், சந்தோஷமாக இருக்கும் எல்லாருக்கும், பார்க்குற நமக்கும் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா?
ஆமா. ஆமா ஆமா.
ஆ,
இது செஞ்சா அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமாக இருக்கும்.
ஆமா.
அதே மாதிரி இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பீமரத சாந்தி போல் அடுத்து சஷ்டியப்த பூர்த்தி, அப்புறம் சதாபிஷேகம், இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுங்க.
அப்படிங்கிறத நான் சொல்றேன். கண்டிப்பா சொல்றேன். கண்டிப்பா.
கல்யாணத்தில் என்னென்ன சம்பிரதாயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமா. கல்யாணம்
இன்னைய காலகட்டத்தில் அவளையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவசர அவசரமாக ஓடின்னு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறோம். நீங்கள் சொன்னது பரம சந்தோஷம். இதே மாதிரி நிறைய விஷயங்களை நாங்கள் உங்கள்கிட்டேருந்து கற்றுக்கிறோம். ஸோ இனிமேல் எங்கேயாவது யாருக்காவது எழுவது அப்படின்னா இப்போ சொந்தக்காரால தவிர மற்றவாளும் போய் அவளை ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அவள்கிட்ட.
எல்லாரும் வாங்கிக்கலாம். எல்லாரும் வாங்கிக்கலாம்.
ஓ,
எல்லாரும் வாங்கிக்கலாம். அன்னைக்கு அவ ஆசீர்வாதம் பண்ணா அவ்வளவு சொன்ன நல்லது.
நல்லது நல்லது.
ஆமா.
ஏன்னா அவள் ஹோமத்தில் உட்காந்துருக்கா, ஹோமம் ப நடத்தின்னு இருக்கா, அதனால் ஆ அந்த புகை பட்டா சயின்டிஃபிக்காக அந்த புகை, அந்த ஹோம புகைங்கிறது உடம்புல பட்டதுன்னா ரொம்ப
ஆமா. ஆத்துல ஹோமம் பண்ணாலே நல்லது. அவ வியாதி வியாதி வராது. உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். ஆயுசு விருத்தி.
ஆயுசு விருத்தி.
ஆமா.
ஓகே, ரொம்ப சந்தோஷமா, நன்றி. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நான் உங்ககிட்ட இருந்து கற்றுக்குறோம். நன்றி நன்றி நன்றி.
வணக்கப்பா.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.